இந்த படம் பார்த்தா நினைக்கிறேன். இந்த படத்தை பாரு. நீ ரோ தரையில குப்பையை போட்ட இந்த பிளாஸ்டிக்கை ஒருவேளை உங்க மகன்கிட்ட அதிகாரம் கொடுத்தா முடிஞ்ச வரை அள்ளி சரி பண்ணுவேன். நீ கடலுக்குள்ள போட்டு விட்டு போயிட்ட, எந்த அப்பனை வச்சு அள்ளுறது? இப்ப எப்படி சரி செய்யறது? நான் இதை யோசிச்சு பாரு, இதை யோசிச்சு பாரு, இது எப்படி அள்ளுறதுன்ற. கரை ஒதுங்குகிற மீன்கள் எல்லாம் வயிறை கிழிச்சால் நாற்பது கிலோ முப்பது கிலோ திமிங்கலத்தின் வயிற்றில் பிளாஸ்டிக் கழிவுகள். இந்த மீனை பாரு, இது ஏன் செத்ததுன்னு ஒரே ஒரு தடவை கேள்வி கேள். இந்த மீன்கள் லட்சக்கணக்காக செத்து இப்படி கரை ஒதுங்க காரணம் என்ன? நச்சு கழிவுகள். நீ அணு கழிவை கொட்டுற, நீ தூத்துக்குடியில இடிந்தகரையில அணு உலை இருக்கு, உனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அணு அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை. அணு உலையை குளிர்விக்க அதன் மீது தண்ணி பீச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த பீச்சி அடிச்ச அணிர் விலையை அணு உலையை குளிர்விக்கிற தண்ணி கடலுக்குள்ள கலந்தால் இதாங்கதி. இப்ப வந்துச்சு பாரு, பாத்துக்க, இங்க பாத்துக்க, நீர்நிலை, நீர்நிலைக்கு படகு நிக்குது பக்கத்துல பாத்துக்க, குப்பை எவ்வளவு பாத்துக்க, அங்க பாத்துக்க கடலுக்குள்ள எவ்வளவு குப்பைன்னு, இதை பாத்துக்க கடலுக்குள்ள எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு. இது எப்படி தெரியுமா? இந்திய நிலப்பரப்பு எவ்வளவோ அதை விட பெரிய அளவிற்கு கடலுக்குள்ளே பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்குது. மீனின் எண்ணிக்கையை விட இந்த பிளாஸ்டிக் நெகிழி கழிவுகளின் எண்ணிக்கை அதிகம்னு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து மகாகவிதை நூலில் எழுதியிருக்கார். படி, இங்க பாத்துக்க, கடல் நீர்நிலையில் எல்லாம் இந்த இந்த பிளாஸ்டிக் இது மக்கி மண்ணோடு மண்ணா போக ஐயாயிரம் ஆண்டு ஒரு அறிஞன், அஞ்சு லட்சம் ஆண்டு ஒரு அறிஞன், ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு அறிஞன், எதையும் எவனும் பார்க்க போறதில்லை. இந்த குப்பையில என்ன செய்யலாம்னு யோசி. இந்த பிளாஸ்டிக் பேன் தடை சொல்றதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. இதை தடுத்துட்டா என்ன செய்வாய்? இந்த பிளாஸ்டிக் போத்தல தான் தண்ணி குடிப்பியா நீ? இதுக்கு முன்னாடி இந்த இந்த பிளாஸ்டிக் வர்றதுக்கு முன்னாடி நீ தண்ணியை குடிச்சதில்லை. இந்த பிளாஸ்டிக் பையிலன்னா உனக்கு ஒன்றும் இல்லை, துணியில பை இல்லை. பார் இந்த கொடுமையெல்லாம் பார். இந்த பூமியில தான் விட்டு போப் போறியா உன் பிள்ளைய? என்னோட படம் எடுத்த சின்ன சின்ன பிஞ்சுகளையெல்லாம் இந்த நிலையில தான் விட்டு போப் போறியா? நீ இன்னும் இருபது வருஷம் இருப்ப, முப்பது வருஷம் செத்து போவ, அதுக்கப்புறம் இந்த குப்பையில தான் விட்டு போப் போறியா? யோசிச்சு பாரு. கால கொடுமை. இந்த பூமி, இந்த காற்று பாருங்க, இந்த காற்று மண்டலத்துல இப்ப வீசுறதுல காற்றுல எழுபத்தெட்டு விழுக்காடு, எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன், இருபத்தி ஒரு விழுக்காடு ஆக்சிஜன், ஒரு விழுக்காடு நீராவி தூசி போற இதர வாயுக்கள் கலந்து இந்த காற்று உலவி கொண்டிருக்கு. இதுல இருக்கிற அந்த இருபத்தோரு விழுக்காடு ஆக்சிஜனை நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். நைட்ரஜன் அப்பா என்ன சொல்றாங்க? வயலுக்குள்ள, நம்மால் வரப்பா சொல்றதுக்கு இல்லை, வயலுக்குள்ள எந்த விவசாயம் இருந்தாலும் கரையில அகத்திக்கு அகத்தி மரத்தை நடணும். ஏன் நடணும்? அகத்தி மரம், அகத்தி அந்த இலை இந்த காற்றில் மிதந்திருக்கிற நைட்ரஜன் எழுபத்தெட்டு விழுக்காட அப்படியே உட்கொண்டு உள்ளே இருக்கிற பயிர்களுக்கு கொடுத்துருதுங்கிறது.
அது கொடுத்ததுனால உன் செடிக்கு உன் பயிருக்கு தேவையான நைட்ரஜன், நீ நைட்ரஜன் பொட்டாசியம் சல்பட்டு கொண்டாந்து வேர்ல போட வேண்டியதில்லை, அதுவே இயற்கையே பிரிச்சு கொடுத்துருதுங்கிறார். அதனாலதான் நமது முன்னோர்கள் வயல் வரப்பிலே அகத்தி மரத்தை நட்டார்கள். ஆமணக்கு செடி எதுக்கு வரப்பில் நட்டான்? புழுக்களுக்கு, பூச்சிகளுக்கு, வண்டுகளுக்கு மிக சுவையான உணவாக ஆமணக்கு, அந்த கொட்டமுத்து இருக்கிற அந்த ஆமணக்கு இலை மிக சுவையான உணவா இருக்கு. அங்கிருந்து வருகிற பூச்சிகள், வண்டுகள், புழுக்கள் அந்த வரப்புல இருக்கிற ஆமணக்கு இலையை தின்று அங்கே தேங்கிருது. உள்ளே இருக்கிற விளைபொருள் அந்த பயிர்கள் பருத்தியோ அல்லது கத்தரிக்காயோ மிளகாயோ போய் தாக்குறது இல்லை. இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இதை போலதான் அந்த உளுந்தஞ்செடியெல்லாம் வரப்புறத்துல போடுறது. இது வெளியில இருந்து வருகிற இந்த பூச்சி வண்டுகளை அங்கே வரப்பிலே தடுத்துக்கிறது. இது நமது முன்னோர்களின் அனுபவ வேளாண் முறை. இங்க பாரு, மண்ணள்ளி கொண்டு வராம இந்த குழியெல்லாம் நான் அப்படியே வச்சிருப்பேன், அண்ணவன் அதுல போட்டு புதைக்கிறதுக்கு. எதுக்கு வச்சிருக்கேன்? இதே பொக்கலைன்னு வச்சுதான் போட்டு மூடுவேன். நீ சிரிக்காத, நான் செஞ்சுட்டு தான் சாவேன். இங்க பாரு, அரை அங்குலம் எங்கெல்லாம் பாரு, கடற்கரையில் அரை அங்குலம் இருக்குல்ல, இது ஒரு அங்குலம். இதுல அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகும் ஆய்வு சொல்லுது. இவன் எவ்வளவு அள்ளிருக்கான்னு பாத்துக்க, முப்பது அடி. எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகும் இந்த மணல் மறுபடி உருவாக? எப்படி உருவாகும்? மணல் இல்லைனால் என்ன சீமான்? மணல் இல்லை என்றால் ஆறு செத்து போகும். உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல். உலக உலகிலே தலை சிறந்த நீர் தேக்கி மணல். எப்படி வடிகட்டி நான் சொன்னேன், நீங்களா சிரிச்சிங்க. ஒரு தம்பி இதுக்குனே போய் அவன் கடற்கரையிலே நின்று பாடம் எடுத்தான், நானும் எடுப்பேன். நீங்க கடல் நீர் உப்பு கரிக்குது, ஆனால் ஒரு அடி தள்ளி போய் மண்ணை தோண்டுங்க, தண்ணி வரும், குடிங்க, உப்பு கரிக்காது. ஏன்? வடிகட்டிடுது. அரும் கொடை, இயற்கையின் கொடை. பாரு, இந்த மண்ணை எவ்வளவு தூரம் அள்ளிட்டு போயிட்டு இருக்கான்னு பாரு. இதை காசா நினைக்கிறான். என் தோலை நீ செதுக்கிட்ட, காற்றில் மிதந்து வர நோய் தொற்றி தொற்றி நான் அரை மணி நேரத்தில் கீழே விழுந்து செத்துருவேன். அது மாதிரி பூமி தாயின் தோலை செதுக்கி கொண்டு போயிட்டு இருக்க, அவ செத்துருவா. அவ செத்துட்டாங்கிற நம்ப மாட்டேன். ஆற்றுக்கரை ஓரத்தில் இருக்கிற பனையும் தென்னையும் பாக்கு மரமும் கழுத்து முறிஞ்சு சாகுது. காரணம் தண்ணி இல்லை. ஆறு செத்துருச்சு, ஆறு மரணித்திருச்சு. அப்ப நீ என்ன பண்ணும்? விழித்துக்கணும். இப்ப முப்பது அடிக்கு வெளியில குளம் வெட்டுறான்னா அவன் கடலுக்குள்ள ஆத்துக்குள்ள வெட்டிருக்கான் பாத்துக்க. ஆத்துக்குள்ள வெட்டிருக்கான், குளம் வெட்டிருக்கான். நீ மணல்ல மரம் முளைக்காது, மண்ணுல முளைச்சிரும். மணலை அள்ளிட்ட பிறகு மண் வந்துருச்சு, களி வந்துருச்சு, நடு ஆத்துல பூரா மரம் முளைச்சிருச்சு. என் தம்பி ஒருத்தங்க அண்ணா கடை மடக்கி தண்ணி வரலன்னு, மொத மடக்கே தண்ணி வரல. நிலைமை இப்படி இருக்குது. இதை நன்றாக என்னுடைய அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த எனது பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும்.
இந்த பூமி என்பது நாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம் நம்முடைய தாய். தாய்க்கு நோய் வந்தால், என் தாய்க்கு காச நோய் இருந்தால் எனக்கு வரும். என் தாய்க்கு தலைவலி இருந்தால் அது தொடர் நோயாக எனக்கு வரும். ம மருத்துவர்கள் கேட்பார்கள், உங்கள் அப்பா உங்கள் குடும்பத்தில் இருக்கா அது இதய நோய் இருக்கா, ஹார்ட் அட்டாக்கில் இருந்திருக்காங்களா, உங்களுக்கு உங்கள் பாட்டன் தாத்தா பாட்டி யாருக்கா அது காச நோய் டிபி இருந்திருக்கா கேட்பார்கள். அது பரம்பரை பரம்பரையாக வரும். தாய்க்கு நோய் இருந்தால் அது சேய்க்கு வரும். அதுபோல பூமி தாய்க்கு நோய் இருந்தால் உலகில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுக்கும் வரும். தாயின் மார்பிலே நாம் பால் குடித்தோம், நாம் உயிரோடு வாழ்கிறோம். பூமி தாயின் மலை மார்பிலே பல லட்சக்கணக்கான உயிர்கள் பால் குடித்து வாழ்கிறார்கள். நம்மிலும் நம்மை பெற்ற தாயிலும் மேலானவள் இந்த பூமி தாய். அவளுடைய மார்பாக இருக்கிற மலை, அதிலிருந்துதான் அருவி, அருவியிலிருந்தான் பார் எப்படி நொறுக்கியிருக்கான். நீ மரங்களை வெட்டி வித்து விட்டாய், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நட்டு வைத்து விடுவோம். நீரை உறிஞ்சி வித்து விட்டாய், நாங்கள் சேமித்து வைத்து விட்டு செத்து போகும். ஆனால் இந்த மலையை, இந்த மணலை யார் உருவாக்குவது? எந்த சாமி? உன் தொழுகை, உன் ஜெபம், உன் வழிபாடு இதை உருவாக்குமா? சொல். உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்? யார்? யார் கற்பித்தது? இந்த மலையை நீ அரங்களை வளர்த்து காட்டுவியா? வளர்த்து காட்டுவியா? நீ ஆயிரம் காவடி இடு, நீ தலையில நடந்து போ, வளர்ந்துருமா? இயற்கையின் அருங்கொடை இது உனக்கு மட்டுமானதா? உன் சந்ததிக்கானது, உன் பிள்ளைகளுக்கானது. நீ வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வீட்டுக்காரன் சொல்லும் போது வீட்டை எப்படி பத்திரமாக காலி செய்து அவனிடத்தில் ஒப்படைப்பாயோ அப்படி உன் பிள்ளைகளிடத்திலே இந்த பூமியை ஒப்படைக்கணும். நீ அவன்கிட்ட வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது ஒண்ணு இல்லை, இது ஒரு பரம்பரை சொத்தல்ல, உன் பிள்ளைகளின் சொத்து. உன் பாட்டன் தாத்தன் உன் அப்பன் சொத்தல்ல, உன் பிள்ளைகளின் சொத்து. அவன்கிட்ட பத்திரமா ஒப்படைக்கணும். நீ இந்த மலையை நொறுக்கினாய், என்ன செய்தாய்? ரோடு போட்டாய். இந்த மலையை நொறுக்கினாய், மாளிகை கட்டினாய். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் மாளிகை என்று, உன் பிள்ளைகளுக்கு கட்டிய மாளிகை என்று இல்லை, உன் சந்ததிக்கு கட்டின சமாதி என்பதை நீ மறந்து விட்டாய். நீ இதை நொறுக்கி கல்குவாரி ஆக்கி ரோடை போட்டாய். எங்கே போகிறாய் வேகமாக? வீட்டுக்கு அல்ல, சுடுகாட்டுக்கு என்பதை நீ மறந்து விட்டாய்.